வணக்கம். ஜெனரல் டயரை பற்றி நம்மளுக்கு தெரியும். ஆனால் 545 தமிழர்களை கொன்ன கர்னல் அக்னியூவை பற்றி நம்மளுக்கு தெரியுமா? இப்போ ஜாலியன் வாலாபாக நம்ம எல்லாருமே சொல்கிறோம். அப்போ திருப்பத்தூர் படுகொலையை பற்றி நம்மளுக்கு தெரியுமா? இப்போ சின்ன மருதுவையும் பெரிய மருதுவையும் தூக்கிலிடுறாங்க. அப்போ அங்கே உள்ள எல்லா ஆண்களையுமே 543 ஆண்களை அவங்க தூக்கிலிடுறாங்க. தூக்கிலிடுறதுக்கு அப்புறம் அவங்க எல்லாரோட தலைகளையுமே வெட்டி திருப்பத்தூர் தெருகளில் இவங்க தொங்க விடுறாங்க. இந்த சின்ன மருது பெரிய மருதோட தலைகளை மட்டும் இவங்க 3 நாட்களுக்கு தொங்க விடுறாங்க. இப்போ 400 மக்கள் இருந்த ஜாலியன் வாலாபாகுக்கு 100 வருடங்களுக்கு முன்னாடியே தமிழகத்தில் 545 தமிழர்களை கொன்றிருக்காங்க. இது ஒரு பெரிய எண்ணிக்கை இல்லையா? இப்போ ஜாலியன் வாலாபாகை பற்றி நம்ம தமிழகத்தில் ஒரு தென்கோடியில் இருக்கிற ஒரு சின்ன கிராமத்தில் போய் கேட்டாலும் உங்களுக்கு தெரியும். ஏன்னா அது ஒரு பேசும் பொருளாக ஆக்கியிருக்கிறாங்க. நம்மளும் இந்த திருப்பத்தூர் படுகொலையை பற்றி திரும்ப திரும்ப பேசும்போது தான் இதுவும் ஒரு பேசும் பொருளாக ஆகும். நம்மளோட வரலாறையும் நம்மளுடைய பெருமையும் நம்மளோட தியாகத்தையும் நம்ம தான் பேசணும். இந்த திருப்பத்தூர் படுகொலை கட்டுரை என்னை ரொம்ப யோசிக்க வைத்தது. மீண்டும் என்னை பாதித்த அடுத்த கட்டுரையோட நாளை சந்திக்கிறேன். நன்றி.